சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காவியா எம்எல்ஏட்ட வந்து, அப்பா இந்த கல்யாணம் எனக்கு வேணவே வேணாம்ப்பா, இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும், விடிஞ்சா கல்யாணம், இப்போ போய் கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்க நினைக்கிறபடி போசு நல்லவன்லாம் கிடையாது, பொம்பளை பொறுக்கி பாவேன் அப்படின்னு சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாப்பா, நான் வீட்டில் போய் இதை கண்ணால் பார்த்துட்டு வந்திருக்கேன். இதை அவங்க அம்மாக்காரி வேற ஃபோன் பண்ணி என் மையன் தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், இந்த கல்யாணம் எந்த காரணத்தை கொண்டும் நிற்கக்கூடாது, கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அவனை நாலு செவத்துக்குள்ளே வச்சு என்ன வேணாலும் பழி வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறாப்பா. இவெல்லாம் ஒரு பொம்பளையா, பெத்த மகனுக்கு ஒரு பொறுக்கி பயலா பெத்து வச்சுட்டு பொறுக்கித்தனமாக திரிகிறேன், அவனை கண்டிக்க துப்பு இல்லை, எனக்கு போனை போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் நாலு செவத்துக்குள்ளே வச்சு அவனை நான் திருத்தவான் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. என்னம்மா இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு எம்எல்ஏ கேட்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாப்பா நான் அந்த பெரிய வீட்டுக்கு போயிருந்தேன். போன இடத்துல அவன் அவங்க அத்தை மகிட்ட தப்பா நடக்க பார்த்தான்ப்பா, அதை என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியா விஷயம், இவ்வளவு மோசமானவனாவேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ அதிர்ச்சியோட கேட்க, ஆமாப்பா எனக்கு என்னமோ இவன் நம்மளை உண்மையா நேசிச்செல்லாம் என்னை கல்யாணம் பண்ணலப்பா, நம்ம பணத்துக்கும் ஆஸ்திக்கும் ஆசைப்பட்டுத்தாப்பா என் கழுத்துல இவன் தாலி கட்டுற மாதிரி தெரியுது. ஏன்னா கல்யாணத்தை பண்ணிட்டு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்ப்பா மனசுல. அதுதாப்பா அவ ஆத்தாக்காரிக்கு அந்த ஆசை இருக்கு. ஏன்னா ஆத்தாளும் மகனுமே சரியில்லாத ஆளுகளா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே பணத்தாசை பிடிச்ச பேய் மாதிரி தான் இருக்குங்க. அவ அம்மா ஒரு பணத்தாசை பிடிச்ச பேய், இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி. இந்த ரெண்டு பேர் கேரக்டருமே சரியில்லாத கேரக்டர்ப்பா. அதனால அதனால இந்த கல்யாணம் நடக்கவே நடக்கக்கூடாதுப்பா. இப்பவே அமைச்சர் ராசாங்கம் வீட்டுக்கு போய் இந்த உண்மையெல்லாம் சொல்லி கல்யாணத்தை நிறுத்த சொல்லிடலாம்ப்பா. அதோட நம்ம சும்மா விடக்கூடாதுப்பா. கல்யாணத்தை நிறுத்தினாலும் அவனை ஒரு வழி பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லவும், நீ சொல்லிட்டேலம்மா, அவனை ஒரு வழி பண்ணிடலாம், வா ராசாங்க வீட்டுக்கு இப்பயே போகலாம். ராசாங்க வீட்டுக்கு எம்எல்ஏவும் காவியாவும் இங்கே வர்றாங்க. ராசாங்கத்தை பார்த்து எம்எல்ஏ கேட்குறாரு, என்ன அமைச்சரே வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் தெரியுமா தெரியாதா, இல்லை தெரியாத மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு சூடாக கேட்க, என்ன எம்எல்ஏ வார்த்தையெல்லாம் ஒரு மாதிரியா போகுது அப்படின்னு சொல்லி ராசாங்கம் கோபமாக கேட்க, உண்மையை சொன்னால் உங்களுக்கு உடம்பு ஏன் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் மையன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான் அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, யாரை பற்றி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், எல்லாம் உங்கள் மையன் போசை பற்றி தான் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ கோவமாக கத்த, அந்த நேரம் பார்த்து சேது வைத்தியரையும் வைத்தியர் மகளையும் உள்ள வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றாரு. கூட தமிழையும் கூட்டிக்கிட்டு வர்றாரு. இவங்க நாலு பேரையும் பார்த்து ஈஸ்வரி சாக்காகுது. ஈஸ்வரி என்ன நினைக்குதுன்னா, என்ன ஈஸ்வரி சேதை பார்த்து சாக்காகுது, சித்ரா அதுக்கு மேலே ரொம்பவே சாக்காகுது. ஏன்னா ஜூஸில் மயக்க மருந்தை கலக்கி கொடுத்ததே சித்ரா தான். ரெண்டு நாளைக்கு எந்திரிக்க முடியாதுன்னு நினைச்சா இவன் எப்படி மயக்கம் தெளிஞ்சு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சித்ராவும் ஈஸ்வரியும் பார்க்குதுங்க. அப்போ ஈஸ்வரி கண்ணால் கேட்குது சித்ராட்ட, எப்படி நீ உண்மையிலே மருந்து கலக்கி கொடுத்தியா அப்படின்னு கேட்க, உண்மையிலே நான் கலக்கி கொடுத்தமா, ஆனால் இவன் எப்படி எந்திரிச்சான்னு தெரியலை அப்படின்னு சொல்லி அதுவும் கண்ணால் சொல்லுது. போஸு அந்த வைத்தியர் மகளை பார்த்ததுமே ரொம்பவே சாக்காகிறாப்புல. ஏன்னா தமிழ் தலையில அடிச்சு போட்டு அந்த மருந்தை பறிச்சுட்டு வரையில அந்த பொண்ணை எதற்க போஸு பார்த்துருக்காப்புல.
பார்த்ததும் அப்பா அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா அந்த பொண்ணு பார்த்துருக்காதுன்னு நினச்சிருக்காப்புல. ஆனால் இப்போ அந்த பொண்ணை பார்த்ததும் ஒருவேளை அந்த பொண்ணு நம்ம அடிச்சு போட்டதை பார்த்துருக்குமோ, அதை அந்த உண்மையை சொல்கிறதுக்கு தான் சேது இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருப்பாப்லையோ அப்படின்னு நினச்சி உள்ளுக்குள்ளே போசு ரொம்பவே பயப்படுறாப்புல. காவியா அப்பாவும் காவியாவும் இங்கே பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. இந்த நேரம் பார்த்து இவங்க வேற இந்த மருந்து விஷயத்த சொன்னால் இந்த கல்யாணமே நின்று போயிருமே அப்படின்னு சொல்லி போசு, ஈஸ்வரி, சித்ரா மூணு பேருமே பயத்தில் நிற்கிதுங்க. அப்போ எம்எல்ஏ சொல்கிறாரு, இந்த கல்யாணம் நடக்காது, இந்த கல்யாணத்தை இப்பயே நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்ல, என்ன திடீர்னு வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்றீங்க காரணம் இல்லாமல் அப்படின்னு அமைச்சர் கேட்க, அப்பதான் காவியா வாயை திறக்கிறாங்க. இப்படியாப்பட்ட பொம்பளை பொறுக்கிக்கு எந்த பொண்ணும் கழுத்தை நீட்ட மாட்டா, இவன் சரியான பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. அப்ப ராசாங்கத்தை பார்த்து அந்த வைத்தியர் பொண்ணு சொல்லுது, ஐயா உங்க உயிரை காப்பாத்துனது இவர் இல்லை, இந்த நிற்கிறாங்களே இந்த பொண்ணு தான் அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தது. அந்த மருந்தை எடுத்துட்டு வரையில அந்த பொண்ணு மண்டையில அடிச்சு அந்த மருந்தை பறிச்சுட்டு வந்ததை என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லவும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. அப்பதான் சேது சொல்றாரு, அப்பா நான் எப்படி பார்த்தா அந்த பணம் ஒரு கோடியும் தமிழுக்கு தான் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், இவ்வளவு விஷயம் தெரிஞ்ச பிறகு நான் இவன்ட்ட அந்த ஒரு கோடி ரூபாயை தூக்கி கொடுப்பேனா? இவனை பத்தி எல்லா உண்மையும் தெரிஞ்ச பிறகு இவனுக்கு அந்த ஒரு கோடி ரூபாயை நான் எப்படிடா கொடுப்பேன்? என் மருமக தமிழுக்கு தாண்டா கொடுப்பேன்னு சொல்லி, தமிழ் இங்க வாமா, என் உயிரை காப்பாத்துன நீன்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே உன்னைய பாராட்டி இந்த ஒரு கோடி ரூபாயும் உனக்கு கொடுத்துருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவை கூப்பிட்டு அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு வா, அதை தமிழ் கையில கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கையில அந்த பணப்பெட்டியை கொடுக்குறாங்க. ராசாங்கம் எம்எல்ஏவை பார்த்து சொல்றாரு, இவன் இப்படியாப்பட்டவன் தெரிஞ்சிருந்தா உன் பொண்ணை இவனுக்கு கொடுக்க சொல்லியிருக்க மாட்டேன். இவனுக்கு பொண்ணை கொடுக்க சொன்னதுக்காக நான் உன்னிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இவனுக்கு நீ என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறியோ நீயும் உன் பொண்ணும் தாராளமாக கொடுக்கலாம். அதை நான் என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேன். இப்பயே இவனை இங்கேருந்து நீ கூட்டிட்டு போய் என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட போசும் ஈஸ்வரியும் பேயறிஞ்ச மாதிரி பயத்தில் அப்படியே உறைஞ்சு போய் இருக்குங்க.